முதலாவதாக அந்த யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தைந்தாம் வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தைந்தாம் வசனம், என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ அங்க சொல்றார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, என் மாம்சம் தான் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் ரத்தம் தான் மெய்யான பானமாயிருக்கிறது. இந்த வார்த்தையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப மெய்யான போஜனம் நாமும் தான் இந்த நாட்களில் எத்தனையோ புசிக்கிறோம், எத்தனையோ குடிக்கிறோம். ஆமென். அப்போ அதெல்லாம் மெய்யான போஜனமா இல்லை, அதெல்லாம் மெய்யான பானமா இல்லை என்பதை உணர வேண்டும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அப்ப ஏன் இப்படியாக என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, இதனுடைய அர்த்தம் என்ன? என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது, கர்த்தர் இதை ஏன் இவ்வாறாக சொன்னார் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். மெய்யான போஜனம் என்று சொல்லும்போது பொய்யான போஜனம் ஒன்று இருக்கிறது, அப்படிதான் உண்மை. பொய்யான பானம் ஒன்று இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப பொய்யான போஜனம் என்ன என்பதை முதலாவதாக ஒரு சில வார்த்தைகளை எசேக்கியேல் அதிகாரத்திலிருந்து பார்த்து, கர்த்தரே எது பொய்யான போஜனம் எது மெய்யான போஜனம் என்பதை சொல்லுவதை எல்லாம் இந்த வேதத்திலிருந்து நாம் வாசிக்க இருக்கிறோம். எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் முதல் மூன்று வசனத்தை எடுத்து வாசிப்போம். எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் முதல் மூன்று வசனம்.
பின்பு ஆவியானவர் என்னை எடுத்து
அங்க எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஆவியானவர் என்னை எடுத்து
கர்த்தருடைய ஆலயத்தின் கிழக்கு முகமாயிருக்கிற
கர்த்தருடைய ஆலயத்தின் கிழக்கு முகமாயிருக்கிற வாசலுக்கு கொண்டு போனார்.
வா- வாசலுக்கு கொண்டு போனார்.
இதோ ம் நடையில் இருபத்தைந்து புருஷர்கள் இருந்தார்கள்.
இதோ அந்த வாசலில் ந- நடையில் இருபத்தஞ்சு இருந்தார்கள். அவர்களின் நடுவே ஜனத்தின் பிரபுக்களாகிய ஆசூரின் குமாரனாகிய எசனியாவும் பெனாயாவின் குமாரனாகிய
ஜனத்தின் பிரபுக்களாகிய ஆசூரின் குமாரனாகிய யசனியாவையும் பெனாயாவின் குமாரனாகிய பெலத்தியாவையும் கண்டேன்.
பெலத்தியாவையும் கண்டேன் கண்டேன். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இவர்கள் இந்த நகரத்திலே அக்கிரமான நினைவுகளை நினைத்து
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இவர்கள் இந்த நகரத்திலே அக்கிரமமான நினைவுகளை நினைத்து துர் ஆலோசனை சொல்லுகிற மனுஷர்.
ஊராலோசனை சொல்லுகிற மனுஷர், இது வீடுகளை கட்டுகிறதற்கு காலம் அல்ல என்றும்,
இது வீடுகளை கட்டுவதற்கு காலமல்ல என்றும்,
இந்த நகரம் பானை,
இந்த நகரம் பானை, நாங்கள் அதில் உள்ள இறைச்சி, அதாவது மாமிசம் என்று சொல்லுகிறார்கள்.
நாங்கள் அதில் இறைச்சியை என்று சொல்லுகிறார்கள்.
இப்போ இங்க அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க தான் மாமிசம், நாங்கள் தான் இந்த நகரம், அதாவது பானை. அப்போ இவர்கள் நாங்கள் தான் மெய்யான போஜனம் என்று ஜனங்களுக்கு சொல்லுகிறார்கள். யார் அவங்க? அதிலும் குறிப்பாக இரண்டு பேரை குறிக்கிறது. ஆமென். அதில் ஜனத்தின் பிரபுக்களாகிய ஆசூரின் குமாரனாகிய எசனியாவையும், அந்த பேரை கூட நீங்க மறக்கக்கூடாது, பெனாயாவின் குமாரனாகிய பெலத்தியா. இவங்க சொல்றாங்க நாங்க தான் மெய்யான போஜனம். அதான் அர்த்தங்க, நாங்கள் தான் இறைச்சி, இந்த நகரம் பானை. அப்போ இந்த நகரத்துக்கு நாங்கள் தான் எல்லாமே, எங்களை கொண்டு தான் நீங்கள் ஏதோ நீங்கள் எந்த நன்மைகளை அனுபவிப்பதாக இருந்தாலும் நாங்கள் தான் உங்களுக்கு செய்யணும், நான் தான் எங்களை எங்களை தான் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கர்த்தர் அதற்கு யாரை சொல்லுகிறார்னா, அந்த இடத்துல அதே எசேக்கியேல் எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கர்த்தர் சொல்கிறார், இந்த நகரத்தில் நீங்கள் அநேகரை கொலை செய்தீர்கள், அதன் வீதிகளை கொலையுண்டவர்களால் நிரப்பினீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
இது வீடுகளை கட்டுவதற்கு காலம் அல்ல.
அப்போ யார் அவங்க மாமிசம் என்று தங்களை தாங்களே சொல்லிக்கிறார்கள் என்றால், அவர்கள் மாமிசத்திலே நடக்கிறவர்கள். அவர்கள் சொல்றது என்ன சொல்றாங்க? அவர்கள் மெய்யான போஜனம் அல்ல, அவர்கள் அக்கிரமமான நினைவுக்காரர்கள், அவர்கள் துராசன துர் ஆலோசனை கொடுக்கிற மனுஷர்கள், அவர்கள் கொலை பாதகர்கள்.
கொள்ளையுண்டவர்களால் நிரப்புவினீர்கள்.
ஆமேன். அப்ப இவங்க அவங்கள தங்களை தாங்களே சொல்லிக்கிறார்கள், நாங்கள் தான் இறைச்சி. இது அவர்கள் சொல்லுவதை அங்கு தீர்க்கதரிசியான எசேக்கியேலை பரிசுத்தாவியானவர் அழைத்து கொண்டு போய் அவர்கள் சொல்வதை கேட்கும்படி அவர் சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கோ யோவான் ஆறாம் அதிகாரம் வாசித்தும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தான் என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது.
ஆமென்.
அதாவது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கேன்.
இருக்கிறது.
ஏறக்குறைய இந்த அர்த்தத்திற்கு அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த எசேக்கியேல் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பிரபுக்களாகிய ஒரு சிலர் இருபத்தைந்து பேர் தங்களை தாங்களே நாங்க தான் அப்படி என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஏறக்குறைய கர்த்தருக்கு நிகராக நாங்கள் தான் எல்லாமே, இந்த தேசம் எங்களுடையது, இந்த தேசத்தில் நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாமே, நீங்கள் நாங்கள் சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களாம்? துர் ஆலோசனைக்காரர்கள், அக்கிரமமான நினைவுகள் உடையவர்கள், அநேகரை கொலை செய்கிறவர்கள். அப்போ ஆனால் கர்த்தர் இப்போ யாரை உண்மையான மாமிசம் இறைச்சி என்று கூறுகிறார்? அதற்கு இயேசு கிறிஸ்து ஏன் நானே மெய்யான போஜனம் என்று சொல்கிறார் என்று நாம் பார்ப்போமே ஆனால், எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம். எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஆகையால் நீங்கள் கொலை செய்து அதன் நடுவில் போட்டவர்களே இறைச்சியும் இந்த நகரமும் பானையுமாமே. அப்போ கர்த்தர் யாரை தன்னுடைய மாமிசம் என்று கூறுகிறார் என்று பார்க்கும் பார்ப்போமே ஆனால், இன்னைக்கு நல்லா தெரியும் நீங்களும் நானும் எந்த மாமிசம் உடையவர்களாக இருக்கிறோம்.
சொல்லுங்களேன். நமக்கு தெரியும், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பவுல் இவ்வாறாக கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழு மற்றும் பத்தொன்பது வசனத்தை வாசிக்கும் போது, உங்கள் சரீரங்கள், அதாவது உங்கள் மாம்சம் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? இப்ப நானும் நீங்களும் யாரா? கிறிஸ்துவின் மாம்சத்தை உடையவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை, நாம் கிறிஸ்துவின் சரீரத்தை மாம்சத்தை வேசியின் அவயங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறோன் அவளுடனே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். அதாவது அவருடைய சரீரம், ஆவி, ஆத்மா, ஜீவன் நம்மிடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் சரீரமானது, நல்லா கவனிங்க, நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
ஆமென்.
அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் யாவரும் தான் கர்த்தருடைய மெய்யான பானமாய் போஜனமாய் இருக்கிறார்கள், மெய்யான அவருடைய சரீரமாய் இருக்கிறார்கள். ஆமென். அப்ப அந்த போஜனத்தை, அந்த சரீரத்தை நாம் பானம் பண்ண வேண்டும். அப்ப கர்த்தருடைய சரீரத்தை பானம் பண்ணும்படிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என்னுடைய இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது, அப்ப இதை வாங்கி புசியுங்கள்.
ஆமென்.
அப்ப அதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் எப்படி இருப்போம்? அங்கு நாம் பார்த்தோமே, அந்த கொலைக்காரர்கள், அந்த துர் ஆசோ துர் ஆலோசனைக்காரர்கள், அக்கிரமமான நினைவுகள் உடையவர்களாக, மாம்ச சிந்தைகள் உடையவர்களாக தான் இருப்போம். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மெய்யான போஜனத்தை பானம் பண்ணாதவர்கள், மெய்யான அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாதவர்கள் எப்படி இருப்பார்கள்னா இப்படியாக தான் இருப்பார்கள். ஆமென். துர் ஆலோசனைக்காரராக, அக்கிரமக்காரராக, பொய்யர்களாக, மாயமாலக்காரர்களாக, விக்கிரக ஆராதனைக்காரர்களாக, இங்கு வேசித்தனம் என்று கொரிந்தியரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பொல்லாத இச்சைகளுக்கு ஆளாகிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதும் இல்லை, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கவும் முடியாது. எனவேதான் இந்த தேவனுடைய சரீரத்தை, பரிசுத்த சரீரத்தை நாம் பெற்றுக்கொண்டால்தான் நாம் தேவனுடைய மாம்சமாக, ஆமென், தேவனுடைய சரீரமாக இருப்போம், தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும். மாதத்தில் ஒரு நாட்கள் மட்டும் வந்து நாம் தேவனுடைய இந்த திருவிருந்திலே பங்கு கொண்டு நாம் தேவனுடைய சரீரமாக இருக்க முடியுமா? இருக்கிறோமா?
இன்னைக்கு எல்லாருமே தான் அப்பனா தேவனுடைய மாம்சம் மெய்யான போஜனமாக இருக்கிறது என்று சொல்லும்போது எல்லாருமே தானே அந்த பந்தியிலே பங்கு பெறுகிறோம். அப்படி என்றாலும் தேவன் அந்த மாம்சம் என்று எதை கூறுகிறார்? இப்ப பொய்யான மாம்சம் என்ன, மெய்யான மாம்சம் என்ன என்பதை தேவன் தான் மெய்யான போஜனம் என்பதை புரிந்து கொண்டோம். ஆனால் மெய்யான போஜனம் என்று எதை கூறுகிறார்? அடுத்த அர்த்தத்தை நாம் பார்க்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போ இதை ஏன் என்னுடைய வருகை மட்டும் நினைவு கூறுங்கள்? நம்ம மாசம் மாசம் ஒரு நாள் மட்டும் இதை நினைவு கூறுவதனால ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேற்றி விட்டுகிறோமா? இல்லை. அதற்கு பிறகு வருகிற இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ முதலாவதாக தெளிவா சொல்லப்படுகிறது, என் மாம்சத்தை புசியாமலும் என் அப்பத்தை பானம் பண்ணாமலும். அதாவது கர்த்தருடைய மாம்சம் இல்லாதவர்கள் தங்களை இறைச்சி என்று சொல்லிக் கொண்டார்கள் அல்லவா, அவர்களை குறித்து பார்த்தோம் அல்லவா? இங்க ஆண்டவரே சொல்றாரு, இப்போ என் மாம்சத்தை புசித்தால் மாத்திரம் கிடையாது, என் மாம்சத்தை புசிக்கிறவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான், ஏன் புசிக்க வேண்டும்? அந்த மாம்சம் என்பதுடைய விளக்கமான ஆழமான சத்தியம் என்ன என்று பார்க்கும்போது எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தை வாசிப்போம். எசேக்கியேல் பதினொன்னாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாம் வசனம். இந்த நகரம் உங்களுக்கு பானையாய் இருப்பதும் இல்லை, நீங்கள் அதில் உள்ள இறைச்சியாய் இருப்பதும் இல்லை. இஸ்ரவேல் தேசத்தின் எல்லையிலே உங்களை நியாயம் தீர்ப்பேன். அப்பாங்க அழகா சொல்றாரு, ஏன் நீங்க என்னுடைய மாம்சமா இருக்க போறதில்ல? நீங்க ஏன் மாம்சமா இல்லை? நீங்க ஏன் என் நகரத்தில் பிரவேசிக்க போறதில்லை? அந்த நகரம் பானை என்று எதை குறிக்கிறது? அந்த நகரம் எதை குறிக்கிறது? பரம கானானாகிய எருசலேமை, பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது. நீங்கள் அதில் பிரவேசிக்க போவதில்லை. ஏன்? என் மாம்சத்தை நீங்கள் புசிக்கவில்லை என்றால். அப்ப என் மாம்சத்தை புசிக்கிறவன் எப்படி இருப்பான்? அந்த வசனத்தில் எப்படி தொடர்ந்து வருகிறது, என் கட்டளைகளின்படி நடவாமலும் என் நியாயங்களின்படி செய்யாமலும் உங்களை சுற்றிலும் இருக்கிற புற ஜாதிகளுடைய முறைமைகளின்படி செய்த நீங்கள் என்னுடைய மாம்சம் இல்லை. அதான் அர்த்தம். அப்போ கர்த்தருடைய கற்பனைகளை, கர்த்தருடைய நியாயங்களின் பிரமாணங்களை எல்லாம் கை கொள்ளாமல் நடக்காம கை கொண்டு நடக்காமல் புறஜாதியாருடைய, அதாவது புறஜாதியார் என்று சொன்னால் எல்லா காரியங்களும் அடங்கும். அந்த துராலோசனை, விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், விபச்சாரம், பொய், மாய்மாலம் எல்லாம். ஆமென். அப்படி என்னுடைய இந்த வார்த்தைகளை கை கொள்ளாமல், இந்த வார்த்தை தான் மாமிசம் என்பதை கர்த்தர் அங்கு வெளிப்படுத்துகிறார். இந்த வார்த்தையை புசித்தால் நீங்கள் அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் நீங்கள் அந்த வார்த்தையின்படி நடப்பீர்கள். ஆமென், அல்லேலூயா. அப்போ அங்க சொல்லப்படுகிறது, புற ஜாதிகளின் முறைமையின்படி செய்த நீங்கள் அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்று சொன்னார். அப்போ அப்படி கர்த்தருடைய இந்த வார்த்தையை புசியாமல் தங்களை தாங்களே நாங்கள் தான் மாமிசம், நாங்கள் தான் இறைச்சி என்று சொல்லுகிறவர்களுக்கு உண்டாகும் தீமைகள் என்ன? அப்போ ஆண்டவருடைய மெய்யான போஜனத்தை பானம் பண்ணாமல், மெய்யான அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமல், அதாவது வார்த்தையை கை கொள்ளாமல், வார்த்தையை உட்கொள்ளாமல் இருப்பவர்களுக்கு, அது புரியுதா? வார்த்தையை உட்கொள்ள வேண்டும், வார்த்தையை புசிக்க வேண்டும். ஜீவனுள்ள அப்பம், நானே வாணி நின்று இறங்கி வந்த ஜீவனுள்ள உயிருள்ள அப்பம், அதாவது வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் நானும் புசிக்க வேண்டும், அதை கை கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொன்னார், இதை நினைவு கூறுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில நினைவு கூற வேண்டும்.
ஆமென்.
முடிவு பரியந்தமும், என்னுடைய வருகையின் முடிவு பரியந்தமும், ஏதோ ஒரு மாதத்திற்கல்ல, ஏதோ ஒரு பரிசுத்த ஓய்வு நாளுக்கல்ல, நீங்கள் என் வார்த்தையை புசிக்க வேண்டும்.
ஆமென்.
அப்பொழுதுதான் நீங்கள் அவருடைய மாம்சமாக, நாம் அவருடைய மாம்சமாக இருப்போம்.
ஆமென்.
மற்றவர்கள் எல்லாம் நாங்கள் தான் என்று பெருமை பாராட்டிக் கொள்ளலாம், ஆனால் அவர்கள் புறஜாதியார்கள். அவர்களுக்கு உண்டாகும் தீமைகள் என்ன என்று பார்க்கும்போது அதே எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்தாம் வசனமும் பதிமூணாம் வசனத்தையும் வாசிப்போம். எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து, பதிமூணாம் வசனம்.
பட்டயத்துக்கு பயப்பட்டீர்கள்.
பட்டயத்திற்கு, அப்ப வார்த்தை இல்லாதவர்களுடைய வாழ்க்கையிலே பட்டயம் உண்டாகும், பயம் உண்டாகும். ம் பட்டயத்தையே உங்கள் மேல் வர பண்ணுவேன்.
பட்டயத்துக்கு வரப்பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்.
ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை அதற்குள் இராதபடி புறம்பாக்கி உங்களை அந்நியரின் கைகளில் ஒப்பு கொடுத்து உங்களை நியாய தீர்ப்புகளை நிறைவேற்றுவேன்.
அதற்குள் இராமல் உங்களை அந்நியர் கையில் ஒப்பு கொடுத்து உங்களை நியாயத்தீர்ப்பு.
நான் இப்படி தீர்க்க தீர்க்க தரிசனம் சொல்லுகையில், அந்த அங்க பார்த்தோம் இல்லையா, யாரு பெரும் தளபதியாகிய பிரபுக்களாகிய யாரு, பெனாயாவின் குமாரனாகிய பெலத்தியா செத்தான்.
ஆமென். பட்டயத்தால் விழுவீர்கள். ஆ.
இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே தங்களை தாங்களே மேன்மை பாராட்டின, நாங்கள் தான் மாமிசம், நாங்கள் தான் இறைச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு நான் தான் சாப்பாடு, நான் தான், நான் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, நீ என்னதான் நம்பி இருக்கணும், நான் உனக்கு மேலே, நான் உனக்கு தயவு காட்டினாதான் அப்படின்னு சொல்லி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே.
பெரும். ஆமென். ம். நான் உங்களை
அவன் பாருங்க, ஆண்டவர் சொன்னார், அவரெல்லாம் நீங்களாம் பட்டயத்துக்கு தான், என்னுடைய வார்த்தை இல்லாமல் நீங்கள் உங்களை மேட்டிமைப்படுத்தி பெருமைப்படுத்தி அநியாயப்படுத்தி அக்கிரம சிந்தைகளோடு துராலோசனைக்காரனோடு இப்படியெல்லாம் செய்வீர்களானால், அங்கே பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த செத்தான்.
அந்நியர் கையில் ஒப்பு கொடுத்து உங்களை நியாயத்தீர்ப்புகளை
அல்லேலூயா. சரி, இப்போ நம்ம மீண்டுமாய் ஆழமாக நாம் உணரப்போகிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தை தான் மாமிசம், இந்த கர்த்தருடைய வார்த்தை தான் ஜீவன், இந்த கர்த்தருடைய வார்த்தையை தான் நாம் புசிக்க வேண்டும் என்பதை வேதத்திலிருந்து நாம் வசனத்தின் மூலமாக பார்க்க போகிறோம்.
ஆமென்.
யோவான் இப்ப எடுத்துக்கொள்ளுங்கள், யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னாம் வசனம். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னாம் வசனம். மிக மிக முக்கியமாக உங்களுடைய இருதயத்தில் எழுதுங்க. ஏன் இந்த அப்பத்தை புசிக்க வேண்டும், ஏன் இந்த இரத்தத்தை பானம் பண்ண வேண்டும்? இது உங்களுடைய இருதயத்தில் எழுதினால் மிக முக்கியமான ஒரு சில காரியங்கள் இதை நீங்கள் கை கொள்ளவே வேண்டும். இதை கை கொள்வ கை கொள்ளும் போதுதான் இந்த வேத வசனத்தின்படி நம்மை நாமே காத்துக்கொள்ள முடியும். வாசிப்போம். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்று.
நானே வானத்தில் இறங்கின ஜீவ அப்பம்,
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவாப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் முதலாவதாக என்றென்றைக்கும் பிழைப்பான்.
இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ இந்த அப்பம், நானே வானினின்று இறங்கி வந்த ஜீவ அப்பம், இந்த அப்பம், இந்த அப்பம் என்றது இந்த மாமிசம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய மாம்சம்.
ஆமென். தேவனுடைய அப்பம் சரீரம். ஆமென்.
முதலாவதாக யோவான் ஒன்னாம் அதிகாரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, கடைசி அந்த வார்த்தை ஜீவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தைக்குள் ஜீவன் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு வரும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென். அங்க முதலாம் அதிகாரத்தில் அந்த வார்த்தை தான் மாம்சமாகி.
ஆமென்.
அப்ப அந்த மாம்சத்தை புசிக்கும் போது சொல்லும்போது இந்த வார்த்தையை புசிக்க வேண்டும்.
ஜீவன் வரும். ஆமென்.
அல்லேலூயா. இப்ப வார்த்தை தான் மாமிசம், மாமிசம் தான் வார்த்தை.
நான் கொடுக்கும் அப்பம்,
அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை மாம்சம். ம்.
நான் கொடுக்கும் அப்பம்
நான் கொடுக்கும் அப்பம் எந்தெந்த காரியத்துக்காக?
உலகத்தில் ஜீவனுக்காக நான்
உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே.
என் மாம்சமே என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப அவருடைய அந்த வார்த்தையை தன்னுடைய மாம்சமாக ஒப்பிட்டு, அந்த தேவனுடைய வார்த்தையை தன்னுடைய மாம்சமாக ஒப்பிட்டு அவர் என்ன சொல்றாரு? முதலாவதாக உலகத்திலே நீங்கள் வாழ்கிற ஜீவனுக்காக நான் கொடுக்கிற அப்பம்.
ஆமென்.
உலகத்தில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் இந்த வார்த்தையை, அவருடைய மாம்சத்தை நாம் புசிக்க வேண்டும்.
ஆமென்.
ஆமென். அப்போ இந்த தேவனுடைய பரிசுத்த வார்த்தையை புசிக்காதவரிடத்திலே உலகத்திலே வாழ்ந்தாலும் அவர்களிடத்திலே ஜீவன் இல்லை. நான் சொல்லல, வேத வசனம் சொல்லுகிறது. நம்ம இந்த வசனத்தை வாசிக்க போகிறோம். அதை யோவான் ஆறு ஐம்பத்தி நாலு எடுங்க.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
ம் என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு, ஆமென்,
அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன்.
அப்ப ஏன் இந்த வார்த்தையை புசிக்க வேண்டும், இந்த மாம்சத்தை புசிக்க வேண்டும் என்றால் முதலாவது என்ன காரியம் பார்த்தோம்?
ஆமென் ஆண்டவரே.
உலகத்தின் ஜீவனுக்காக.
ஆமென்.
இரண்டாவது காரியம் எதற்காக?
நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள.
ஆமென்.
மூன்றாவது காரியம் கடைசி நாளில் கர்த்தருடைய வருகையின் போது நியாயத்தீர்ப்பு நாட்களிலே கர்த்தர் அவனை எழுப்புவார்.
ஆமென். ஆமென். கடைசி நாள். ஆமென்.
அப்போ இந்த ரசத்தை, இந்த அப்பத்தை, ஆமென், நாம் புசிக்காவிட்டால் நித்திய ஜீவன் இல்லை.
ஆமென். ஆமென்.
இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலும் ஜீவன் இல்லை. கடைசி நாட்களிலும் நாம் நிச்சயமாக எழுப்பப்பட மாட்டோம். அப்படி என்றால் என்ன? மரணத்திற்கு உட்பட்டவர்களாய் பாதாளத்தில் இருக்கிறவர்களாய் காணப்படுவோம். அதுதான் அர்த்தம். அல்லேலூயா. அப்போ அங்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய மாம்சம்தான் உண்மையான இறைச்சி. அவர் சொல்கிற அந்த பானை பரம எருசலேமாகிய கானான், பரலோக ராஜ்யம். இந்த மாம்சத்தை நாம் புசிக்கும் போதுதான் நமக்கு இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலும் நித்திய ஜீவன் உண்டு, பரலோக ராஜ்யத்திலும் நித்திய ஜீவன் உண்டு, நமக்கு கடைசி நாட்களிலும் எழுப்புவார். ஆமேன். சரி, இப்போ இன்னுமாய் ஆதாரபூர்வமாக அந்த கர்த்தருடைய வார்த்தை தான் அந்த மாமிசம் என்பதற்கு யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம், நான் உங்களை எழுப்புவேன் என்று சொன்னார் இல்லையா?
ஆமென். ஆண்டவரே.
அப்ப எப்படி எழுப்புவாராம்? ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுத்துக்கும் உதவாது.
ஆவியும் மாம்சமான ஒன்றுக்கும் உதவாது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாய்.
ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப தெளிவா ஆவி, நான் உங்களை எழுப்புவேன். எப்படி எழுப்புவேன்? ஆவிதான் எழுப்பும்.
ஆமென்.
அந்த ஆவிதான் என்னது? வார்த்தை. அந்த ஆவிதான் இயேசு கிறிஸ்து.
அனுதினம் ஆவி.
வாரத்தில் கூட நாம் பார்த்தோம், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆவியினால் பிறக்க வேண்டும், வார்த்தையினால் பிறக்க வேண்டும், சத்தியத்தினால் பிறக்க வேண்டும்.
ஆமென். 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 அல்லேலூயா.
எனவே இந்த நாளில் சத்தியத்தை யாருமே ஏற்றுக்கொள்றதில்லை, சத்தியத்தை விசுவசிக்கிறதில்லை, சத்தியத்தை கை கொள்வதில்லை, சத்தியத்தை காத்து கொள்வதில்லை, சத்தியத்திற்கு கீழ்ப்படிவதில்லை.
ம். ஆமென்.
இதெல்லாம் செய்யாம சபைக்கு போகிறார்கள், போகிறோம், வருகிறோம், வார்த்தையை கேட்கிறோம், ஒரு சில வேளைகளிலே விசுவாசிக்கிறோம், ஒரு சில வேளைகளிலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்முடைய சுயத்திலே வாழ்கிறோம்.
ஆமென்.
எனவே ஆண்டவர் இந்த பரிசுத்த ஓய்வு நாளை எதற்காக ஏற்படுத்தினார்?
ஆமா ஆண்டவரே.
நம்மேல் இரக்கம் கொண்டு நாம் அறியாமையில் இருக்கும்போது அவர் காணாதவராய் இருந்து நம்மை அவருடைய ராஜ்யத்திலே சேர்ப்பிக்கும்படி தம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி, அவருடைய வார்த்தையை அனுப்பி, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை பாவங்களை நீக்கி கழுவி நம்மை சுத்திகரித்து நாம் இந்த பூமியிலே வாழ்கிற நாட்கள் எல்லாம் ஜீவனுடையவர்களாகவும் நாம் நித்திய ஜீவனை அடையவும் நாம் கடைசி நாளிலே எழுப்பப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் இந்த பரிசுத்த ஓய்வு நாளை நியமித்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த சத்தியத்திலே நாம் நிரம்பி இருக்கும்படியாக, சத்தியத்தின் ஆழங்களை அறிந்திருக்கும்படியாக ஆவியானவரை நமக்கு தந்து, அந்த ஆவியானவர் மூலமாக தான் நான் உயிர் பெற வேண்டும்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அந்த ஆவியானவர் இருக்கும்போதுதான் நமக்குள்ளே ஜீவன் இருக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆவியானவர் எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு கேட்டு பாருங்க. ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டுன்னு சொல்றோமே.
ஆமென்.
விடுதலை என்று சொன்னால் வெறும் சாபத்திலிருந்து மாத்திரம் அல்ல, வெறும் வியாதியிலிருந்து மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து விடுதலை.
ஆமென். அல்லேலூயா.
அதுதான் ஆவியானவர். பாவத்தை பாவத்தோடு எப்படி நாம் பரலோக ராஜ்யம் போக முடியும்?
போகிறார்.
பாவத்தில் இருக்கிறவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தை புசிக்க முடியும்? ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் அந்த வார்த்தை கை கொண்டு நடக்கும்போது அவருடைய சரீரமாய் மாறுகிறோம்.
ஆமென். அல்லேலூயா.
அவருடைய சரீரமாய் இருக்கிறவர்கள் அவருடைய வார்த்தை இன்னுமாய் இன்னுமாய் எப்படி குமாரனாய் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் கை கொண்டு வாழ்ந்தாரோ, அதே போல இந்த பூமியிலே வாழ்கிற நாட்கள் எல்லாம் அந்த வார்த்தை நம்மை பரிசுத்தாவினால் நடத்தி பிதாவாகிய தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள செய்யும்.
ஆமென். ஆமென்.
இதுதான் உண்மை. இன்னைக்கு உண்மையாலுமே நான் ரொம்ப மிகுந்த வேதனை அடைகிறேன். மற்றவர்களை அல்ல, நாமும் அவ்வப்போது ஒரு சில வேளைகளில் இந்த வார்த்தைகளை எல்லாம் மறந்து விடுகிறோம்.
மறந்து விடுறோம் ஆண்டவரே.
இந்த வார்த்தைகளை எல்லாம் கை கொள்ளாமல் போகிறோம்.
கொள்ளாமல்.
துணிகரமாக என்னுடைய சுயம் ஒவ்வொரு சில வேளைகளிலே செயல்படும் போது அங்கு கர்த்தருடைய மாம்சத்தை அசட்டை செய்கிறோம்.
ஆ மறந்து விடுகிறோம்.
ஆமென். ஆனாலும் ஆவியானவர் அந்த இடத்துல கண்டித்து, என் மகனே, உனக்குள் இருக்கிறது நான், உன்னுடைய சரீரத்தை வேசியின் அவயமாக்காதே. அது அது வேசியின் அவயம் என்று சொன்னால் பாவத்தின் ச சரீரமாக ஆக்காதே.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்னுடைய ஜென்ம பாவத்தின் சுவாபங்களை எல்லாம் எடுத்து போடு.
மரம்
நமக்குள்ளே மாறுதல்கள் இருக்க வேண்டும். அதாவது ஜீவன் இருக்க வேண்டும்.
பலவீனப்படுத்துகிறோம்.
மரணம் என்பது பாவம். அந்த பாவ சிந்தனைகள், அந்த பாவங்கள் இருக்கக்கூடாது.
ஆமென்.
சரி, இப்ப கடைசியாக நாம் பார்க்க போகிறோம், கர்த்தருடைய அந்த சரீரத்தை மாம்சத்தை புசிக்கிறவர்களுக்கு உண்டாகும் நன்மைகள் என்னன்னு சொல்லி ஒரு மூன்று மிக முக்கியமான காரியங்களை பார்த்து நாம் இந்த தேவனுடைய இந்த நாளிலும் கூட இந்த அப்பத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணி நாம் இந்த வார்த்தைகளை எல்லாம் காத்து கொண்டு இனி வரும் நாட்களிலே இந்த வசனங்களை கை கொண்டு நாம் வாழ்வோம்.
ஆமென்.
நித்திய ஜீவனை உடையவர்களாக வாழ்வோம். நித்திய ஜீவனுக்கு பங்குடையவர்களாக இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்வாராக. ஆமென். சரி, இப்போ எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம்
ஆவியை உயிர்ப்பிக்கிறேன்.
இந்த மாம்சத்தை புசிக்கும் போது, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை புசிக்கும் போதுதான் நாம் கர்த்தர் அருவருக்கிற அருவ அருவருப்பை எல்லாம் விட்டு விலக்குவோம். எசேக்கியேல் பதினொன்று பதினெட்டாம் வசனம், பதினொன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
அவர்கள் அங்கே
அவர்கள் அங்கே வந்து அதில் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதுமாய் இருக்கிறதை எல்லாம் அதிலிருந்து அகற்றுவார்கள்.
அதில் தீயன் அருவருக்கப்படத்தக்கதுமாயிருக்கிறது அதிலிருந்து அகற்றுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை புசிக்கிறவர்கள் தான் என்ன பண்ணாங்க? அந்த ஜென்ம பாவ சாபங்கள் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்பட்டதுமான பாவங்களை எல்லாம் விட்டு அதிலிருந்து அகற்றுவார்கள்.
அகற்றுவார். ஆமென், ஆமென்,
அடுத்து பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனே பரிசுத்த ஆவியை அருள்வார்.
ஆமென்.
எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் அடுத்த வசனம் பத்தொன்பதாம் வசனம்.
அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து
அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான பாவமான இருதயத்தை எடுத்து அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான பரிசுத்தாவியான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன்.
நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய் நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை எடுத்ததிலிருந்து சதையான இருதயத்தை அவர்களுக்கு தந்து. ஆமென்.
அல்லேலூயா. அப்போ அந்த வசனத்தை கை கொள்ளும்படியாக செய்கிறவரும் ஆவியானவர் தான்.
அவர்களும் ஜனமாய் இருப்பார்கள்.
ஆமேன். அவர்கள் பதினொன்னு அடுத்த வசனம் இருபதாம் வசனம், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன்.
இருவர் நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, இந்த அப்போ வழிபாட்டு முறைமைகள் எல்லாம் நூற்றுக்கு நூறு மிக அவசியம். இந்த திருவிருந்து மிக அவசியம். ஆமென். ஞானஸ்தானம் மிக அவசியம்.
ஆமென்,
பரிசுத்த ஆவியானவர் மிக அவசியம்.
ஆமென்.
ஆனால் உணர்ந்து கொண்டு செயல்படுகிறோமா?
தேவனீ
புறஜாதிகளின் முறைமைகளின்படி நாம் நடக்கக்கூடாது.
கூடாது.
ஏதோ ஒரு பாரம்பரியத்தின் முறைமைப்படி நடக்கக்கூடாது. இன்று சபையெல்லாம் இன்று எல்லாம் என்ன எப்படி போறோம்? ஞானஸ்தானம் வாங்கு, ஆவியின் அபிஷேகம், அந்நிய பாஷை பெற்றுக்கொள், திருவிருந்தை பெற்றுக்கொள். ஆனா உள்ளான இந்த வார்த்தையின்படி நடக்கிறோமா? இந்த வார்த்தையின்படி நடக்கும்போது யாரும் சொல்ல தேவையில்ல ஆவியானவரை பெற்றுக்கொள் என்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தைகளின்படி அவரே ஆவியானவரை பொழிகிறார்.
அல்லேலூயா.
ஆமென். அவரே ஆவியானவரை பொழிந்து உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்ப மறுரூபமாக்கப்பட வேண்டும்.
ஆமென்.
அந்த அப்பத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணும்போது நாம் மறுரூபமாக்கப்பட வேண்டும். அதுதான் உண்மை.
மறுரூபம் என்பது எதற்கு அடையாளம்? நாம் இந்த பாவத்திற்கு மரித்து நாம் மறு நித்திய ஜீவனை அடைய, நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பங்கடைய நாம் பிறக்க இருக்கிறோமோ அதே போல இருக்க வேண்டும்.
ஆமென்.
கடைசியாக கர்த்தரிலே அவர்கள் தான் நிலைத்திருக்க முடியும்.
ஆமென்.
இந்த வார்த்தையை புசிக்கும் போது, அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணும்போது தான். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம், என் மாம்சத்தை புசித்து, யோவான் ஆறு ஐம்பத்தி ஆறாம் வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன்.
ஆமென். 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ முதலாவதாக இயேசு கிறிஸ்துடைய சரீரம் நம்மிலே நிலைத்திருக்க வேண்டும். நாம் அவரிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மாம்சத்தை புசித்து, அப்ப மாம்சத்தை புசிக்க வேண்டும்.
நானும் அவரிலே இல்லை. ஆமென். ஆமென்.
எனவே திருவிருந்து இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை அப்பத்தை புசிப்பது மிக முக்கியம்.
ஆமென்.
ஆனால் அப்பத்தை என்று சொல்லும்போது அந்த முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை புசிக்க வேண்டும்.
வார்த்தையை புசிக்கிறோம். ஆமென். வார்த்தையை வந்து ஆமென்.
ஆமென். ஒவ்வொரு நாளும் அந்த நியாய பிரமாணங்களை கை கொண்டு நடக்கும்போது அவருடைய பானத்தை, அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களாக இருப்போம். நாம் அவரிலே நிலைத்து நிற்போம்.
நிலைத்திரு
நம்முடைய சரீரம் தேவன் தங்கும் ஆலயமாயிருக்கும்.
நானும் அவரிலே.
அல்லேலூயா. கர்த்தரும் நம்மிலே நிலைத்திருப்பார். ஆமென். கரங்களை தட்டுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.